கிறிஸ்துக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளின் காலை நேரத்தில் இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். தேவனுடைய சமூகம் இந்த நாளிலே உங்களோடு கூட இருப்பதாக. இன்றைய ஜீவ வார்த்தையாக நீதிமொழிகளின் புத்தகம் 13வது அதிகாரம் வசனம் 12 வாசிக்கிறேன். நன்றாய் கவனிங்கள். நெடுங்காலமாய் காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும். நான் சிந்திக்க வேண்டிய ஒரு ஜீவ வார்த்தை பிரியமானவர்களே, கிறிஸ்துவ வாழ்க்கையின் அனுபவத்தில் ஒரு தேவைக்காக நாம் ஜெபித்து அநேக நாட்களாய் காத்திருக்கிறோம். காத்திருந்து காத்திருந்து விசுவாசத்தை நாம் இழக்கிறோம். ஆனால் வேதம் சொல்கிறது, நெடுங்காலமாய் காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போதோ அது ஜீவ விருட்சம் போல் இருக்கும். தேவன் நமக்கு ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை தருவார் என்றால், தரப்போகிறார் என்றால், நிச்சயமாய் ரொம்ப நாட்கள் காலங்கள் நாம் காத்திருக்க தான் வேண்டும். நம்பிக்கையோடு, விசுவாசத்தோடு, ஒரு எதிர்பார்ப்போடு நாம் காத்திருக்கும் பொழுதுதான் அந்த ஆசீர்வாதத்தை, தேவன் நமக்கு தரக்கூடிய நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியும். அன்பான தேவனுடைய ஜனமே, சிந்தித்து பாருங்கள். இன்னும் அநேகர் ஜெபம் பண்ணி உடனே கேட்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். கேட்ட உடனே தேவன் எனக்கு தர வேண்டும், அதை நிறைவேற்ற வேண்டும் என்று நினைக்கிறார்கள். சிலர் அந்த பதில் கிடைக்காமல் இருப்பதனால விசுவாசத்தை விட்டு போய்விடுகின்றார்கள். அன்பானவர்களே, ஒரு கல்லூரியிலே ஒரு வாலிபன் படித்துக் கொண்டிருந்தான். ஒரு நாள் அவனுடைய நண்பன் கூட இருக்கும் பொழுது பாடங்களை அவங்க டிஸ்கஸ் பண்ணி படித்துக் கொண்டிருக்கும் பொழுது திடீரென்று அந்த மாணவன் தான் படித்து கொண்டிருந்த அந்த புக்கையெல்லாம் தூக்கி வீசினான். எனக்கு புரியவில்லை, என்ன படிப்பு என்று, இனிமேல் படிப்பு தேவையில்லை என்று அவன் புத்தகங்களை தூக்கி வீசினான். அந்த அருமையான அவனுடைய நண்பன் சொன்னான், நண்பனே, நீ சிந்தித்து பார், இதை நீ படித்து முடித்த பிறகு, இந்த மருத்துவ படிப்பை முடித்த பிறகு நீ ஒரு டாக்டர், உன் எதிர்காலம் நன்றாக இருக்கும். நீ பெரிய வீடு கட்டுவாய், காரு வாங்குவாய், சமுதாயத்திலே ஒரு டாக்டர் என்ற ஒரு அந்தஸ்து உனக்கு கிடைக்கும், நல்ல ஒரு தொழில் இது. நீ பொறுமையோடு நீ படித்தால் உன் எதிர்காலம் நன்றாக இருக்கும் என்று சொன்னான். ஆம் அன்பானவர்களே, தேவன் எனக்கும் உங்களுக்கும் ஒரு எதிர்காலத்தை வைத்திருக்கிறார். நன்மைகளை நமக்கு வைத்திருக்கிறார். நன்மைகளை உண்டு பண்ணி வைத்திருக்கிறார். அதை நாம் ஈஸியாக பெற முடியாது. கர்த்தருக்கு காத்திருக்கிறது நல்லது என்று வேதம் சொல்கிறது. நீ பொறுமையோடு காத்திருந்தால், நீடிய பொறுமையோடு காத்திருந்தால், என் தேவன் எப்படியாவது நான் விரும்பினதை தருவார் என்று காத்திருந்தால், அந்த ஆசீர்வாதம் மிகப்பெரிய ஆசீர்வாதம். பிரியமானவர்களே, தேவன் உங்களுக்கு அதிகமாய் தருவார், உங்களுக்கு தேவையானதை தருவார். அது மாத்திரமில்லை, நாம் யார்? பரலோகத்திற்கு உரிய மக்கள். இயேசுடைய வருகைக்காக காத்திருக்கிறோம். அது எப்பொழுது வந்தாலும் நான் பொறுமையோடு காத்திருக்கும் பொழுது, நான் பொறுமையோடு நான் விசுவாசத்தை நாம் காத்து கொள்ளும் பொழுது, நம்பிக்கை இழக்காதபடி நாம் வாழும் பொழுது, தேவன் நமக்கு உண்டு பண்ணி கொண்டிருக்கிற அந்த ராஜ்யம் எப்படிப்பட்டது, அவர் படைக்க போகிற அந்த புதிய உலகம், வான பூமி எப்படிப்பட்டது, அதை நாம் பெற வேண்டும் என்றால் ஆண்டவருடைய சமூகத்திலே காத்திருங்கள். நிச்சயமாய் தேவன் உங்களை அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. நாம் கண்களை மூடி ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். இந்த செய்தி கேட்ட நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதி ஆண்டவரே. ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் உம்முடைய சமூகத்திலே பொறுமையோடு காத்திருக்க நீ வாக்குத்தத்தம் பண்ணின உண்மையுள்ள ஆண்டவரே, உண்மையுள்ளவர், உம்மை நம்பி நான் காத்திருக்க பலனை கொடுங்க சாமி. இந்த செய்தி கேட்ட நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இந்த நாளை பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பரலோகத்தின் பரம தகப்பனே, ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமேன்.